வணக்கம் நேர் நெஞ்சங்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது அம்மு வானொலியின் பிறந்த நாள் வாழ்த்து. நேரம் மாலை ஐந்து மணி. இன்றைய தினத்தில் பிறந்த நாளை கொண்டாடும் வானொலி நெஞ்சங்களுக்கும் உறவுகளுக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடும் கிருலபனையில் இருக்கும் ஷெஃபாலிகா பிரதீப்குமார் தம்பதிகளின் செல்வ புதல்வி தருணிகா தனது முதலாவது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அன்பு அப்பா மற்றும் அண்ணன், தம்பி, தங்கை மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடி என்று நீரோடி கால வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் ஷாலினி சந்திரன் தம்பதிகளின் செல்வ புதல்வி அபிநயா தனது ஏழாவது பிறந்த தினத்தை தனது லண்டனில் இருக்கும் இல்லத்தில் கொண்டாட உள்ளார். இவரை அன்பு அம்மா, அன்பு அப்பா, யாழ்ப்பாணத்தில் இருக்கும் அப்பப்பா, அம்மம்மா, மாமன்மார், மைத்துனர்மார், சித்தாமார், சித்திமார் மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அம்மு வானொலி சார்பிலும் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் பதுல ஆலியல டிக்வலையை சேர்ந்த லோகேஸ்வரன் தனது பிறந்த நாளை கொண்டாட உள்ளார் கட்டாரில். இவரை அன்பு அம்மா, அப்பா மற்றும் ராஜகிரியில் இருக்கும் நண்பன் நவநாதன், நண்பி மகேஸ்வரி மற்றும் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சீரும் சிறப்பும் பெற்று நோய் நொடி என்று நீலோடி கால வாழவென்று அம்மு வானொலி சார்பிலும் நாங்களும் இணைந்து வாழ்த்துகிறோம். இன்றைய தினம் பிறந்த நாளை கொண்டாடும் தெல்தோட்டை கண்டியில் இருக்கும் நிமல் தனது பிறந்த தினத்தை தனது இல்லத்தில் வெகு விமர்சையாக கொண்டாட உள்ளார். இவரை அன்பு மனைவி சசிகலா மற்றும் பிள்ளைகள், மாமன்மார், மைத்துனர்மார், சித்தமார், சித்திமார், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் அனைவரும் சீரும் சிறப்பும் பெற்று நோயினோடு என்று நீரோடி வாழ வேண்டும் என வாழ்த்துகிறோம்.